இந்த வீடியோல நம்ம T N P S C new syllabus வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் அந்த டாபிக் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல அலகு ஆறுல எளிய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற டாபிக்ல கொடுத்திருப்பாங்க. ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ பிளஸ் ஓல்டு புக் இது ரெண்டையும் சேர்த்து கவர் பண்ணி தான் பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ பிளேலிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் நியூ சிலபஸ்ன்னு சொல்லிட்டு T N P S C new syllabus சொல்லிட்டு பிளேலிஸ்ட் இருக்கும் தமிழுக்கு. ஓகேங்களா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் பேஸ் பண்ண டாபிக்லாம் இருக்கும். பாக்குறவங்க நீங்க பாத்துக்கலாம் பிளேலிஸ்ட்ல போய். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எயித்து ஓல்டு புக்ல கொடுத்துருப்பாங்க. எல்லாமே மேக்ஸிமம் ஓல்டு புக் தான் கவர் ஆயிருக்கும். நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா சில கன்னட தான் கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ எயித்து ஓல்டு புக். ஓகேங்களா? ஸோ எட்டாம் வகுப்பு பழைய புத்தகம், தமிழ் புத்தகம். ஓகேங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா புறவைய வினாக்கள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பொருத்துகளை கொடுத்துருப்பாங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா பொருத்துகளை கொடுத்துருப்பாங்க. திசை சொற்கள்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதை வந்து தமிழ் சொற்களா மாற்றம் பண்ணி சொல்லி கேட்டிருப்பாங்க. திசை சொற்கள்னா சமஸ்கிருத சொற்களா இருக்கலாம், வடமொழி சொற்களா இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரேக்க சொற்களா இருக்கலாம், அல்லது ஆங்கில சொற்களா கூட இருக்கலாம். அதெல்லாம் கொடுத்துட்டு தமிழ்ல கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பண்டிகைன்னு கொடுத்திருக்காங்க. பண்டிகை என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா. இங்க இருக்கா ஒண்ணு, இந்த பண்டிகை என்பதன் பொருள் திருவிழா. வெள்ளம் என்பதன் பொருள் நீர்ப்பெருக்கு. வெள்ளம் என்பதன் பொருள் நீர்ப்பெருக்கு. வியாபாரம் என்பதன் பொருள் வணிகம். வியாபாரம் என்பதன் பொருள் வணிகம். அசல் என்பதன் பொருள் மூலம். அசல் என்பதன் பொருள் மூலம். அச்சன் என்பதன் பொருள் தந்தை. அச்சன் என்பதன் பொருள் தந்தை. ஜமக்காலம் என்பதன் பொருள் விரிப்பு. ஜமக்காலம் என்பதன் பொருள் விரிப்பு. வேடிக்கை அப்படின்னா காட்சி. சோ இதெல்லாமே வந்துட்டு பொருத்துகளை கொடுத்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துட்டு இதுவும் எயித் ஓல்டு புக் தான். ஓகேங்களா? சோ இதுவும் வந்து எட்டாம் வகுப்பு பழைய புத்தகம் தான். சோ ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துட்டு அதற்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்கிறாங்க. ஓகேங்களா? சோ கீபோர்டு அப்படின்னா பாத்தீங்கன்னா விசைப்பலகை. கீபோர்டு என்பதன் பொருள் விசைப்பலகை. மல்டிமீடியா கேம்ஸ் என்பதன் பொருள் பல் ஊடக விளையாட்டு. மல்டிமீடியானா பல் ஊடக விளையாட்டுகள். இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல் இணையதளம். இன்டர்நெட்னா இணையதளம். வேர்ல்டு வைட் வெப்னா உலகளாவிய வலைப்பின்னல். வேர்ல்டு வைட் வெப்னா உலகளாவிய வலைப்பின்னல். ஷிஃப்ட் கீ அப்படின்னா மாற்று விசை குமிழி. ஷிஃப்ட் கீ என்பதன் பொருள் வந்துட்டு தமிழ் பொருள் மாற்று விசை குமிழி. ஹார்ட்வேர் அப்படின்னா வன்பொருள். ஹார்ட்வேர் என்பதன் பொருள் வன்பொருள். இதே சாஃப்ட்வேர்னா மென்பொருள். ஓகேங்களா? பிளாப்பி டிஸ்க்னா நெகிழ் தட்டு. பிளாப்பி டிஸ்க் அப்படின்னா நெகிழ் தட்டு, நெகிழ் வட்டு. ஓகேங்களா? நெகிழ் வட்டு. இமெயில் என்பதன் பொருள் மின்னஞ்சல். இமெயில்னா மின்னஞ்சல். டேட்டாபேஸ்னா தரவுத்தளம். டேட்டாபேஸ் என்பதன் பொருள் தரவுத்தளம். பைனரி லாங்குவேஜ் அப்படின்னா இரும எண்மொழி. இரும இருமநிலை எண்மொழியோ இல்ல இரும எண்மொழின்னு சொல்லலாம். இரும எண்மொழி. பைனரி லாங்குவேஜ்னா இருமநிலை எண்மொழி இல்லைன்னா இரும எண்மொழி அந்த மாதிரி சொல்லுவாங்க. மானிட்டர் என்பது கணினி திரை. மானிட்டர் என்பது கணினி திரை. சாஃப்ட்வேர் என்பது மென்பொருள். ஹார்ட்வேர் என்பது வன்பொருள். சாஃப்ட்வேர் என்பது மென்பொருள்.
அடுத்து web search engine. Web search இன்ஜினா இணைய தேடு பொறி. ஓகேங்களா? வெப்னா இணையம், சர்ச்னா தேடு, இன்ஜின். ஓகேங்களா? வெப் சர்ச் இன்ஜினா இணைய தேடு பொறி. அடுத்து டவுன்லோட் என்பது பதிவிறக்கம். டவுன்லோட் என்பது பதிவிறக்கம். சேட்டிங். ஓகேங்களா? சேட்டிங் என்பது அரட்டை. ஓகேங்களா? வாட்ஸ்அப்ல சேட் பண்றோம்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அரட்டை. ஓகேங்களா? இது சேட்டிங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஷார்ட்டிங் அப்படின்னா வரிசைப்படுத்துதல். சோ இதை படிக்கிற முறை பொறுத்து தானே. மேக்சிமம் இது சேட்டிங்கா தான் இருக்கும். சேட்டிங்னா தமிழ்ல அரட்டை, ஷார்ட்டிங்னா வரிசைப்படுத்துதல். ஓகேங்களா? சோ ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து போட்டுக்கோங்களேன். மேக்சிமம் இது சேட்டிங்கா தான் இருக்கும். ஓகேங்களா? சேட்டிங்னா அரட்டை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நைன்த் ஓல்டு புக்ல டேர்ம் ஒன். ஓகேங்களா? நைன்த் ஓல்டு புக்ல டேர்ம் ஒன் பழைய புத்தகத்துல பேஜ் நம்பர் எயிட்டி ஃபோர்ல இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா கிரேக்கத்துல கொடுத்திருப்பாங்க, தமிழ் கிரேக்கம். ஓகேங்களா? சோ கடல் கடந்த தமிழ்னு சொல்லிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா அரிசியை வந்து பாத்தீங்கன்னா கிரேக்கல ஒரைசான்னு சொல்லுவாங்க. கருவூர்னா கரோரா, கருவூர்னா கரோரா. காவிரினா கபிரில், காவிரி என்பது கபிரில். குமரினா கொமரி, குமரி கொமரி. தொண்டினா திண்டிஸ், தொண்டி திண்டிஸ். மதுரை மதோரா, மதுரை மதோரா. முசிறினா முசிறில், முசிறி இந்த கிரேக்க சொல்ல முசிறில்னு சொல்லுவாங்க. இது வந்து நைன்த் ஓல்டு புக்ல பேஜ் நம்பர் எயிட்டி ஃபோர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நைன்த் ஓல்டு புக்ல term two, term one, term two, term three இருக்கு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து டேர்ம் ஒன், இது வந்து கிரேக்க சொற்கள் டேர்ம் ஒன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேர்ம் டூல பேஜ் நம்பர் பிப்டி ஃபோர்ல இருக்கு. ஓகேங்களா? சோ பிறமொழி சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. அந்த தமிழ் சொற்கள்ல கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? புக் பேக்ல கொடுத்திருப்பாங்க. அங்கத்தினர் என்பதன் தமிழ் சொல் உறுப்பினர். அங்கத்தினர் என்பதன் தமிழ் சொல் உறுப்பினர். அர்த்தம் அப்படின்னா பொருள். அர்த்தம் என்பதன் தமிழ் சொல் பொருள். அலங்காரம் என்பதன் தமிழ் சொல் ஒப்பனை. அலங்காரம் என்பதன் தமிழ் சொல் ஒப்பனை. ஆரம்பம் என்பதன் தமிழ் சொல் தொடக்கம். ஆரம்பம்னா தொடக்கம். விஞ்ஞானம் என்பதன் தமிழ் சொல் அறிவியல். விஞ்ஞானம் என்பதன் தமிழ் சொல் அறிவியல். தீபம் என்பதன் தமிழ் சொல் விளக்கு இல்லைன்னா சுடர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தீபம்னா விளக்கு, சுடர். கும்பாபிஷேகம்னா குடமுழுக்கு. கும்பாபிஷேகம் என்பதன் தமிழ் சொல் குடமுழுக்கு. சாவி என்பதன் தமிழ் சொல் திறவுகோல். சாவினா திறவுகோல். சரித்திரம் வரலாறு. சரித்திரம் என்பதன் தமிழ் சொல் வரலாறு. சபதம் என்பதன் தமிழ்ச்சொல் சூளுரை. சபதம் என்பதன் தமிழ்ச்சொல் சூளுரை. வா சாதம் என்பதன் தமிழ்ச்சொல் சோறு. சாதம் என்பதன் தமிழ்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா சோறு. அடுத்து பெயர்த்தி என்பதன் தமிழ்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா பௌத்ரி என்பதன் தமிழ்ச்சொல் பெயர்த்தி. பேத்தி பேருன்னு சொல்லுவோம்ல, அதான் பௌத்ரி என்பதன் தமிழ்ச்சொல் பெயர்த்தி. ஓகேங்களா? இது ninth old book term two. So next one பாத்தீங்கன்னா ninth old book term three. ஓகேங்களா? ஸோ டேர்ம் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சமஸ்தானம். சமஸ்தானம் என்பதன் தமிழ்ச்சொல் அரசு. முக்கியஸ்தர் என்பதன் தமிழ்ச்சொல் முதன்மையானவர். சினிமா தியேட்டர் என்பதன் தமிழ்ச்சொல் திரையரங்கம். பிளஸர் கார் என்பதன் தமிழ்ச்சொல் மகிழுந்து. ஏரோப்ளேன் என்பதன் தமிழ்ச்சொல் வானூர்தி. இலாக்கா என்பதன் தமிழ்ச்சொல் துறை. அப்பாயிண்ட் என்பதன் தமிழ்ச்சொல் பணி அமர்த்தல். பிரதானம் என்பதன் தமிழ்ச்சொல் முதன்மை. விஞ்ஞானம் என்பதன் தமிழ்ச்சொல் அறிவியல். பஸ் என்பதன் தமிழ்ச்சொல் பேருந்து. ரயில் என்பதன் தமிழ்ச்சொல் தொடர்வண்டி. கஜானா என்பதன் தமிழ்ச்சொல் கருவூலம். உத்தியோகஸ்தர் என்பதன் தமிழ்ச்சொல் அலுவலர். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் என்பதன் தமிழ்ச்சொல் பாத்தீங்கன்னா பல்பொருள் அங்காடின்னு வரும். ஓகேங்களா? பல்பொருள் அங்காடி. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பல்பொருள் அங்காடி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா tenth old book page number two two three, அதாவது இருநூத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. பிறமொழி சொற்கள்னு கொடுத்துட்டு தமிழ் சொற்களை கன்வெர்ட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அங்கத்தினர் அப்படிங்கிற தமிழ்ச்சொல் உறுப்பினர். அதிகாரி என்பதன் தமிழ்ச்சொல் அலுவலர். அதிபர் என்பதன் தமிழ்ச்சொல் தலைவர். அந்நியர் என்பதன் தமிழ்ச்சொல் அயலார். அபிஷேகம் என்பதன் தமிழ்ச்சொல் நீராட்டு. அபூர்வம் என்பதன் தமிழ்ச்சொல் புதுமை. அலங்காரம் என்பதன் தமிழ்ச்சொல் ஒப்பனை. அனுமதி என்பதன் தமிழ்ச்சொல் இசைவு. ஆபத்து என்பதன் தமிழ்ச்சொல் இடர். ஆராதனை என்பதன் தமிழ்ச்சொல் வழிபாடு. ஆசீர்வாதம் என்பதன் தமிழ்ச்சொல் வாழ்த்து. லஞ்சம் என்பதன் தமிழ்ச்சொல் கையூட்டு. லாபம் என்பதன் தமிழ்ச்சொல் வருவாய். உத்தரவு என்பதன் தமிழ்ச்சொல் ஆணை. உத்தியோகம் என்பதன் தமிழ்ச்சொல் பணி. உபயோகம் என்பதன் தமிழ்ச்சொல் பயன். கிராமம் என்பதன் தமிழ்ச்சொல் சிற்றூர். குமாரன் என்பதன் தமிழ்ச்சொல் மகன். சாவி என்பதன் தமிழ்ச்சொல் திறவுகோல். நஷ்டம் என்பதன் தமிழ்ச்சொல் இழப்பு. நாஷ்டா என்பதன் தமிழ்ச்சொல் சிற்றுண்டி. பாக்கி என்பதன் தமிழ்ச்சொல் பாக்கி வைக்கிறோம்னு சொல்றது நிலுவை. நாஷ்டானா சிற்றுண்டி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கஜானா என்பதன் தமிழ்ச்சொல் கருவூலம். விஞ்ஞானம் என்பதன் தமிழ்ச்சொல் அறிவியல். ஜனங்கள் என்பதன் தமிழ்ச்சொல் மக்கள். நிபுணர் என்பதன் தமிழ்ச்சொல் வல்லுனர். ஹாஸ்பிட்டல் என்பதன் தமிழ்ச்சொல் மருத்துவமனை. ஹாஸ்பிட்டல் சொல்லுவோம்ல, அதான் பாத்தீங்கன்னா மருத்துவமனை. டீ ஸ்டால் அப்படிங்கிறது தேநீர் கடை. டீ ஸ்டால் என்பதன் தமிழ்ச்சொல் தேநீர் கடை. பஸ் ஸ்டாண்ட் என்பதன் தமிழ்ச்சொல் பேருந்து நிலையம். போஸ்ட் ஆபீஸ் என்பதன் தமிழ்ச்சொல் அஞ்சலகம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா டென்த் ஓல்டு புக்ல பேஜ் நம்பர் இருநூத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல்த் ஓல்டு புக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து நியூ புக்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நைன்த் நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நைன்த் தமிழ் நியூ புக்ல பேஜ் நம்பர் பதிமூணு. இது வந்து நியூ புக். ஓகேங்களா? ஸோ இப்ப பார்த்தது எல்லாமே ஓல்டு புக், இது வந்து நியூ புக். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் என்பதன் தமிழ்ச்சொல் மென்பொருள். அது வந்து பிரவுசர் என்பதன் தமிழ்ச்சொல் உளவி. பிரவுசர்னா உளவி. கிராப் அப்படின்னா செதுக்கி. கிராப் பண்றது பாத்தீங்கன்னா இப்படி கொடுத்துருப்பாங்க. கிராப் ஒரு போட்டோவை கிராப் பண்ணுவோம்ல, அது வந்து பாத்தீங்கன்னா செதுக்கி. கர்சர் என்பதன் தமிழ்ச்சொல் ஏவி அல்லது சுட்டு. ஏவி அல்லது சுட்டி. ஓகேங்களா? அடுத்து சைபர் ஃபேஸ் என்பதன் தமிழ்ச்சொல் இணையவெளி. சைபர் ஃபேஸ்னா இணையவெளி. சர்வர் என்பதன் பாத்தீங்கன்னா வையக விரிவு வலை. சர்வர் என்பதன் தமிழ்ச்சொல் வையக விரிவு வலை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபோல்டர். ஃபோல்டர் என்பதன் தமிழ்ச்சொல் உரை. ஃபோல்டர்னா உரை. அடுத்து லேப்டாப் என்பதன் தமிழ்ச்சொல் மடிக்கணினி. ஸோ இப்ப பார்த்தது எல்லாமே நைன்த்து தமிழ் நியூ புக்ல பேஜ் நம்பர் தேர்ட்டீன்ல. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல்த் ஓல்டு புக்ல page number one forty nine and one ஃபிஃப்டில கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? டுவெல்த் ஓல்டு புக். ஓகேங்களா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா நல்ல தமிழில் இருந்த ஊர் பெயர்கள், கடவுளர் பெயர்கள் காலப்போக்கில் வடமொழியில் மாற்றப்பட்டன. ஓகேவா? ஸோ ஊர் பெயர்கள் அடுத்து கடவுளோட பெயர்களை வந்துட்டு என்னது வடமொழியில மாற்றப்பட்டாங்க. அவங்களுடைய ஒரிஜினலான தமிழ் நேம் என்னன்னு தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இப்ப ஸ்ரீரங்கம்னு சொல்றோம். ஓகேவா? ஆனா வந்து பாத்தீங்கன்னா திருவரங்கம் தான் கரெக்டானது. ஓகேங்களா? ஸ்ரீரங்கம் கிடையாது, திருவரங்கம். சிதம்பரம்னு சொல்றோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம். ஓகேங்களா? சிதம்பரம் என்பது திருச்சிற்றம்பலம். சோ திருமறைக்காடு பாத்தீங்கன்னா வேதாரண்யம். திருமறைக்காடு வேதாரண்யம் சொல்லுவோம், ஆனா திருமறைக்காடு தான். ஓகேங்களா? சோ இங்கிட்ட இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ். ஓகேங்களா? இங்கிட்ட இருக்கிறதெல்லாமே தமிழ், இதெல்லாமே வடமொழி சொற்கள். சோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா வேதாரண்யம் இப்ப சொல்றோம், ஆனா தமிழ் நேம் வந்து திருமறைக்காடு. சோ தமிழ் நேம் வந்துட்டு திருமுதுகுன்றம் பழமலை, ஆனா இப்ப வந்து விருதாச்சலம் சொல்லிட்டு வடமொழி சொல்ல சொல்றோம். ஓகேங்களா? அங்கையர் கன்னி. அங்கையர் கன்னி என்பது மீனாட்சி. ஓகேங்களா? சோ மீனாட்சி நம்ம சொல்லியிருந்திருப்போம், ஆனா அது மீனாட்சிக்கு வந்துட்டு வடமொழி சொல். ஓகேவா? இது அங்கையர் கன்னி. இதெல்லாமே வடமொழி சொற்கள், இதெல்லாமே தமிழ் சொற்கள். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் இங்கிட்டு இருக்கிறதா தமிழ், இது வந்து வடமொழி சொற்கள். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ். ஓகேவா? கடவுளர் பெயர்களுடைய தமிழ் பெயர்கள், இது வடமொழி பெயர்கள். ஓகேங்களா? சோ அறம் வளர்த்தால் அப்படிங்கிறது தமிழ் நேம். அறம் வளர்த்தான்னா தர்ம சம்வர்த்தினின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வடமொழியில. எரிசின கொற்றவை அப்படின்னா ரௌத்ர துர்க்கை, வட வடமொழியில ரௌத்ர துர்க்கை. ஐயாரப்பர் அப்படின்னா தமிழ்ல ஐயாரப்பர், வடமொழியில வந்து பாத்தீங்கன்னா பஞ்சநதீஸ்வரர். குடமுழுக்கு அப்படிங்கிறது தமிழ்ல, கும்பகோணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குடமூக்கு அப்படிங்கிறது தமிழ், கும்பகோணம் அப்படிங்கிறது வடமொழியில. வாழ்நெடுங்கண்ணி தமிழ், கட்கேந்திரி. வாழ்நெடுங்கண்ணினா கட்க நேத்ரி, கட்க நேத்ரி. அடுத்து செம்பொன் பள்ளியார், இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ். ஓகேங்களா? செம்பொன் என் பள்ளியார் அப்படிங்கிறது தமிழ்.
தமிழ் பெயர். ஓகேங்களா? கடவுள் பெயர்கள்ல இது தமிழ் பெயர். சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம் வடமொழியில. நீல் நெடுங்கண்ணி தமிழ் பெயர். ஓகேங்களா? விசாலாட்சின்னு சொல்லுவோம் வடமொழியில. யாழினும் நன்மொழியால் அப்படிங்கிறது தமிழ் பெயர். வீணா மதுர பாஷினி அப்படிங்கிறது வடமொழி பெயர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேன்மொழி பாவை அப்படிங்கிறது தமிழ் பெயர். மதுரவசனி அப்படிங்கிறது வடமொழி பெயர். பழமலைநாதர் அப்படிங்கிறது தமிழ் மொழி பெயர். விருத்தகிரீஸ்வரர் அப்படிங்கிறது என்னது? வடமொழி பெயர். ஓகேவா? சோ இந்த சைடு இருக்கிற எல்லாமே கடவுளுடைய தமிழ் மொழி பெயர்கள். இந்த சைடு இருக்க எல்லாமே அவங்களுடைய வடமொழி பெயர்கள். அதே மாதிரி இந்த சைடு இருக்கிறது எல்லாமே என்னது? ஊர் பெயர்கள், தமிழ்ல இருக்கக்கூடிய ஊர் பெயர்கள். இதெல்லாமே வடமொழி பெயர்கள். ஓகேங்களா? சோ இது டுவெல்த் ஓல்டு புக்ல கொடுத்திருப்பாங்க. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ்ல ஒண்ணு கொடுத்திருந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ்ல, சோ லெவன்த்ல அட்வான்ஸ் தமிழ். ஓகேங்களா? லெவன்த்ல நியூ புக்ல அட்வான்ஸ் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் இருநூத்தி பத்துல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், லெவன்த் அட்வான்ஸ் சிறப்பு தமிழ். ஓகேங்களா? சிறப்பு தமிழ். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நிரூபர் செய்தியாளர். நிரூபர் என்பது செய்தியாளர். வாசகர் படிப்பவர். வாசகர் படிப்பவர். பத்திரிகை அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் இதழ். பத்திரிகைனா தமிழ். இது வந்து பாத்தீங்கன்னா என்னது? பிறமொழி சொற்கள். இந்த சைடு இருக்கிறது பிறமொழி. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ். இது வந்து பிறமொழி. இது வந்து தமிழ். ஓகேங்களா? சோ ஆச்சரியம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்னா வியப்பு. விஞ்ஞானம் என்பதன் தமிழ் சொல் அறிவியல். சித்திரம் என்பதன் தமிழ் சொல் ஓவியம். சந்ததி என்பதன் தமிழ் சொல் வழித்தோன்றல். உத்தேசம் என்பதன் தமிழ் சொல் கருதுகை. அபிவிருத்தி என்பதன் தமிழ் சொல் மிகு வளர்ச்சி. ஓகேங்களா? அடுத்து தேசம் என்பதன் தமிழ் சொல் நாடு. தேசம் கிடையாது, நாடுதான் தமிழ் சொல். விமர்சனம் என்பதன் தமிழ் சொல் திறனாய்வு. சுதந்திரம் என்பதன் தமிழ் சொல் விடுதலை. சுதந்திரம்னா விடுதலை. பரிவாரங்கள் என்பதன் தமிழ் சொல் உறவினர்கள். பரிவாரங்கள் என்பதன் தமிழ் சொல் உறவினர்கள். வசூல் என்பதன் தமிழ் சொல் தண்டல். வசூல் என்பதன் தமிழ் சொல் தண்டல். ஜாமீன் என்பதன் தமிழ் சொல் பிணை. ஜாமீன்னா பிணை. பிரசு பிரசுரித்தல் அப்படிங்கிறதோட தமிழ் சொல் வெளியிடுதல். பிரசுரித்தல்னா வெளியிடுதல். தீர்மானம் என்பதன் தமிழ் சொல் முடிவு. ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா eleventh advance Tamil page number இருநூத்தி பத்து. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல்த்ல டுவெல்த் ஓல்டு புக்ல இருக்கும். ஓகேங்களா? பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி. ஓகேவா? டுவெல்த் ஓல்டு புக்ல பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டில இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பிறமொழி சில அலுவலக கலைச்சொற்களுக்கா தமிழாக்கம் டுவெல்த் ஓல்டு. ஓகேங்களா? ஸோ ரெக்கார்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னது? ஆவணம். ஓகேங்களா? ரெக்கார்ட் அப்படின்னா ஆவணம். செக்ரட்டரி இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே தமிழ்.
செக்ரட்டரி அப்படின்னா செயலாளர். செக்ரட்டரினா செயலாளர். மேனேஜர்னா மேலாளர். இது வந்து இங்கிலீஷ்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மேனேஜர் மேனேஜர்னா மேலாளர், செக்ரட்டரினா செயலர், ரெக்கார்ட்னா ஆவணம், ஃபைல் அப்படின்னா கோப்பு. ஃபைல் என்பதன் பொருள் தமிழ் பொருள் வந்து கோப்பு. ப்ரோனோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு. ப்ரோனோட்னா ஒப்புச்சீட்டு. பால்கனினா முகப்பு மாடம். பால்கனினா முகப்பு மாடம். பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. டிசைன்னா வடிவமைப்பு. டிசைன் என்பதன் பொருள் வடிவமைப்பு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சாம்பியன். சாம்பியன்னா வாகை சூடி. வாகை சூடி. சாம்பியன்னா வாகை சூடி. விசானா நுழைவு இசைவு. விசானா தமிழ்ல நுழைவு இசைவு. டெலிகேட் என்பதன் தமிழ் பொருள் பேராளர். டெலிகேட்னா பேராளர். ஸ்பெஷல் பஸ் அப்படின்னா தனி பேருந்து. ஸ்பெஷல் பஸ் என்பதன் பொருள் தனி பேருந்து. ப்ரொபோசல் அப்படிங்கிறது கருத்துரு. ப்ரொபோசல் அப்படிங்கிறது பொருள் வந்து கருத்துரு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆட்டோகிராஃப் என்பதன் தமிழாக்கம் வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப் என்பது வாழ்த்தொப்பம். விசிட்டிங் கார்டு என்பதன் தமிழ் பொருள் காண்புச்சீட்டு. விசிட்டிங் கார்டு என்பதன் தமிழ் பொருள் காண்புச்சீட்டு. பிரீப்கேஸ் என்பதன் தமிழ் பொருள் குறும்பெட்டி. பிரீப்கேஸ் என்பதன் தமிழ் பொருள் குறும்பெட்டி. லம்சம் என்பதன் தமிழ் பொருள் திரட்சி தொகை. லம்சம் என்பதன் தமிழ் பொருள் திரட்சி தொகை. மெயின் ரோடு என்பதன் தமிழ் பொருள் முதன்மை சாலை. மெயின் ரோடு என்பதன் தமிழ் பொருள் முதன்மை சாலை. புரோட்டோகால் என்பதன் த தமிழ்ச்சொல் மரபு தகவு. புரோட்டோகால் என்பதன் தமிழ்ச்சொல் மரபு தகவு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா செக் என்பதன் தமிழ் பொருள் காசோலை. செக் என்பதன் தமிழ் பொருள் காசோலை. ரசீது என்பதன் தமிழ் பொருள் பற்றுச்சீட்டு. ஸோ ரசீதுனா பற்றுச்சீட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் ஓல்டுல டுவெல்த் ஓல்டு புக். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக் கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து டுவெல்த் ஓல்டு புக்ல one forty nine one fifty page number. ஓகேங்களா? ஸோ சில இது கண்டென்ட் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ புக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமும் நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து நான் உங்களுக்கு தனி கண்டென்ட்டா கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. இதுல இருக்கு வந்து புக்ல இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்ல இருக்கக்கூடியது. புக்ல இல்லாததையும் படிச்சு வச்சுக்கோங்க. எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிறமொழி சொற்கள் வந்துட்டு எப்படி வேணாலும் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு.